எல்லாம் வல்ல அந்த ஆடல் வல்லானுடைய திரு அருளோடும் இந்த அற்புதமான நடனக்கலையை பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரிய பெருமக்களுடைய குரு அருளோடும் அழிவின் விளிம்பிலிருந்த மறைந்து கொண்டிருந்த நமது மண் சார்ந்த கலையான இந்த கிராமிய கலை, நம் முன்னோர்கள் எல்லாம் நமக்காக விட்டு சென்ற ஒரு அற்புதமான கலையை மீட்டுருவாக்கம் செய்து இளைய தலைமுறைக்கு அதை கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக இதனை ஒரு வேள்வியாக செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் கொங்கு மண்டலத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் இருந்த இந்த கும்மியானது இன்று திண்டுக்கல் மாவட்டம், அதேபோல கரூர் மாவட்டம், கோவை மாவட்டம், இப்படி கொங்கு மண்டலனுடைய பல்வேறு பகுதிகளிலே பரவி இருந்தாலும் கூட எங்களோடு வெள்ளகோயில் பகுதியிலே பயிற்சி எடுத்து அரங்கேற்றம் செய்து அந்த பகுதியிலே பல்வேறு குழுக்களுக்கு பயிற்சி ஆசிரியர்கள் சென்று நூற்றுக்கணக்கானோருக்கு பயிற்சி கொடுத்து அரங்கேற்றம் செய்து மஞ்சள் மாநகரமாம் ஈரோட்டிலும் பவளக்கொடி கும்மி பால் பவளக்கொடி கும்மி இங்கும் கால் பதிக்க வேண்டும் என்று பெரிய ஆவலோடு பெரும் முயற்சியாக பல்வேறு சவால்களுக்கிடையே இந்த மாணிக்கம்பாளையம் பகுதியில சிறப்பானதொரு குழுவினை உருவாக்கி இன்று அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் குழுவை சார்ந்த அன்புக்கினிய ராணி அவர்களுக்கு உடைய பலத்த கைதட்டலை கொடுத்து அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதே போல இன்றைய நன்னாளில் சிறப்பு வாய்ந்த இந்த ஈரோடு அரங்கேற்ற நிகழ்வில் நாங்கள் ஆட்டம் மட்டுமல்ல, நாங்கள் பாட்டும் பாடுவோம் என்று இப்பொழுது அவருடைய பாட்டையும் இன்று அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அடுத்த பாடல். ஏலரசி ஓவியம்மே உள்ள எனக்கு வாச்ச சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோம் நானு முத்திரையா அணே முல்ல ஒரே.
ஏய் ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டிக்கு உள்ளிருந்து மாமா நீட்டினேனே கை மருந்து.
ஏய் ஒரே ஏலரசி ஓவியம்மே உள்ள எனக்கு வாச்ச சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோம் நானு முத்திரையா அணே முல்ல ஒரே.
அப்படியே நண்டு காலு குழம்பு வச்சு மாமா, நடுவரப்பில் போகையிலே கெண்ட காலு அழக பார்த்து மாமா கெஞ்சி நாங்கோ லட்சம் பேரு.
அடு வண்டி அலங்காரம் மாமா வளர்த்து மாடு சிங்காரமா சிங்காரத்தை நம்பி எல்லோ நானு வெண்பரப்பா அணினையாவடே.
அப்படியே ஆத்துக்குள்ள அணைய கட்டி மாமா அழகா ஒரு வாய்க்கா வெட்டி காடு விளைய வச்சவராம் நம்ம கலிங்கராய ராசாசாமி.
ஏ அடியே வானத்தில நீ இருக்க உள்ள மதுரையில நான் இருக்க சேலத்தில நீ இருக்க மச்சான் சேருவது எக்காலமோ.
கற்க நானே நன்னான் தன்னை
தன்னே நானே நன்னாதனே தானே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
கற்கருவா கையில எடுத்து மாமா கருதறுக்க போகையிலே கற்கருவா கருது மேலே மாமா நினப்பு பூரா உங்க மேலே.
ஏ ஒடே தன்னை நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா நன்னம் தானே நன்னே நானே நன்னா.
ஆமா போடு செம்புலதான் சிலையெழுதி மச்சான் செவத்த மச்சான் பேரெழுதி பம்புலதான் தாலி கட்டி ரச வாழுவது எக்காலமா.
ஏ ஒடே நன்னே நன்னே நானே நன்னா நன்னா தானே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
வெள்ளி மலை விராலி மலை மாமா விறகொடிக்க நாகமலை நாகமலை பக்கத்துல மாமா நான் இருந்து ஏக்கத்துல.
ஏ
வட்ட வட்ட பொட்டு வச்சு மாமா வயலுக்கு நாம் போகையிலே வட்ட பொட்டு மின்ன மின்ன மாமா வயலுக்கு போக விருப்பமில்லை.
ஏ அடி மஞ்ச போடிச்ச வண்டி உள்ள ஈரோடு தான் போகும் வண்டி மஞ்ச வேலையாக சென்றே உள்ள மாட்டல் செஞ்சு ஓடு ரெண்டே ஒரே தானே.
ஏய்
இஞ்சி வடரு மலை மாமா ஏலஞ்சுக்கு காக்கி மலை மஞ்சி வளரு மலை மாமா மனச எனக்கு தாங்க மாமா.
ஏ அடி தேங்காய் போடிச்ச வண்டி உள்ள காங்கேயந்தாம் போகும் வண்டி தேங்காய் வேலையாக தந்தே உள்ள தோடு செஞ்சு போடு தந்தே.
ஏய் தன்ன நன்னே நானே நன்னாந்தனே தனன நன்னே நானே நன்னா
நன்னே தான நன்னே நானே நன்னா தான நன்னே நானே நன்னே தன்னே தன நன்னே நானே நன்னா.
நன்னே நானே நன்னாந்தனே தனன நன்னே நானே.
நன்றி நன்றி.